கள்ளக்குறிச்சி கச்சேரி சாலையில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலை அருகில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு தரப்பினர் கண்டனம் தெரிவிக்கும் விதமாக பல்வேறு போராட்டங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து இன்று கள்ளக்குறிச்சி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக அவருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைத்து மலர் தூவி வீர வணக்கம் செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மௌன அஞ்சலி செலுத்தினார்கள். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் முகாம் அலுவலகத்தில் சுதந்திர போராட்ட வீரர் புல்லன் 219வது நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இதில் அமைச்சர் கயல்விழி புல்லான் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி 3 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினார். நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களுக்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் மாவட்டத்தில் தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் சில இடங்களில் மண்சரிவு போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக உதகை அருகே உள்ள இத்தலார் பகுதியில் கனமழை பெய்து வருவதால் குடியிருப்பு நிறைந்த பகுதியில் பலத்த நிலச்சரிவு ஏற்பட்டு பெரும் பாதிப்படைந்துள்ள நிலையில் பெரும் ஆபத்து ஏற்படும் முன் அப்பகுதியில் போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்து வருகின்றனர். தூத்துக்குடி எட்டயபுரம் சாலையில் உள்ள மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைமை அலுவலகத்தில் கூட்டுறவுத்துறை சார்பில் நடைபெற்ற கூட்டுறவு கொள்கை விளக்க விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் கோ. லட்சுமிபதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் ஆட்சியர் பேசியபோது, தூத்துக்குடி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி 30 ஆண்டுகளாக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இவ்வங்கி தற்போது 27 கிளைகளுடன் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள், வியாபாரிகள், மகளிர்கள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பொதுமக்களின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு கடன் உதவிகள் வழங்கி வருகிறது என்று தெரிவித்தார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று பள்ளி மாணவர்களின் நடத்தையில் சந்தேகமடைந்த ஆசிரியர் மாணவர்களின் பையை சோதனையிட்ட போது கஞ்சா அல்லது ஹான்ஸ் போன்ற புகையிலை பொருட்கள் கைப்பற்றியதை அடுத்து 7 மாணவர்கள் கடந்த ஒரு வாரமாக பள்ளியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாகவும் ஆசிரியர்கள் தெரிவித்தனர். மேலும் பள்ளி மாணவர்களிடையே போதைப் பொருள் கலாச்சாரம் பெருகி வருவது இப்பகுதியில் பெற்றோரிடம் பெரும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி கோவிலின் ஆடி திருவிழா 15ஆம் தேதி காலை அம்மனுக்கு அபிஷேகத்துடன் தொடங்கியது. ஆடி திருவிழாவையொட்டி அன்னபூரணி அலங்காரத்தில் எழுந்தருளிய அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டு திருக்கோவில் உட்புறப்பாடு செய்யப்பட்டு மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சேஷ வாகனத்தில் வைத்து திருவீதி உலா நடைபெற்றது. ஆடி திருவிழாவையொட்டி நடைபெற்ற திருவீதி உலாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் அடுத்த பொலக்குணம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அதிர்ஷ்ட பந்தன மகா கும்பாபிஷேகம் விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசை முழங்க கணபதி ஹோமம், கோபூஜை, லட்சுமி ஹோமம், முதல் கால யாக சாலை பூஜைகள், சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க யாகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆலய கோபுர உச்சியில் கலச புனித நீர் ஊற்றப்பட்டு மூலஸ்தானத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்று புனித நீர் பக்தர்களுக்கு தெளிக்கப்பட்டதை அடுத்து கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
திண்டுக்கல் பேகம்பூரை சேர்ந்த பாபா மற்றும் நஸ்ரின் தம்பதியினர். இவர்களது 2.5 வயது மகன் இசான் ஹமீஸ். இவர் தற்போது பேகம்பூரில் உள்ள TPKN matriculation பள்ளியில் LKG படித்து வரும் நிலையில் செல்போன் மற்றும் சமூக வலைதளங்களில் உள்ள லோகோவை பார்த்தவுடன் அதன் பெயர்களை சொல்லி உலக சாதனை படைத்தார். இந்த உலக சாதனையை ஜெட்லி புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அதிகாரிகள் பதிவு செய்தனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையை சேர்ந்த வீரர் வாஞ்சிநாதன். இவர் இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று திருநெல்வேலி ஜில்லா கலெக்டர் ஆஷ்துரையை சுட்டு கொன்றுவிட்டு தானும் சுட்டு உயிரை மாய்த்து கொண்டார். அவரது நினைவை போற்றுகின்ற வகையில் செங்கோட்டை முத்துசாமி பூங்காவில் வீர வாஞ்சிநாதனின் நினைவு மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவரின் சுதந்திர போராட்ட ஈடுபாட்டை நினைவு கூறும் வகையில் அவரது 138வது பிறந்த நாளை முன்னிட்டு அரசின் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல கிஷோர் பங்கேற்று வீர வாஞ்சிநாதனின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவியும் மரியாதை செலுத்தினார். செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூர் அடுத்த கல்பட்டு கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ கடும்பாடி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த செவ்வாய்க்கிழமை காப்பு கட்டுதலுடன் தொடங்கிய நிலையில் முக்கிய நாளான இன்று பக்தர்கள் தீகுண்டத்தில் இறங்கி அம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கிராமப்புறத்திலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.